வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி vlog பார்க்கலாம். போன வாரம் வந்து 50 kg cake வந்து செய்து நம்ம ஆர்டர் எடுத்ததை நம்ம vlog-ஆ போட்டோம். இப்போ வந்து திரும்ப வந்து ஒரு 30 கிலோ ஆர்டர் வந்திருக்கு. முதல்ல வந்து உங்களுடைய வாழ்த்துக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. முதல்ல போட்ட வீடியோ யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த ஆர்டரை வந்து 2 நாளுக்கு முன்னாடியே முடித்து கொடுத்தாச்சு எல்லாருக்கும். இது வந்து சென்னை, கேரளா, அப்புறம் நம்ம திருநெல்வேலியில் எல்லாருக்கும் செய்து கொடுத்தாச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி செய்தோம், எப்படி பேக்கிங்லாம் பண்ணுறோன்னு பார்ப்போம். போன முறை செய்த 50 கிலோவுக்கும் இந்த முறை செய்த 30 கிலோவுக்கும் நிறைய வித்தியாசங்க. என்ன வித்தியாசம்னா, போன முறை வந்து ஒரு படபடப்போடு செய்துட்டு இருந்தோம். அப்புறம் என்னுடைய மக வந்து இருந்தாங்க ஹெல்ப்புக்கு. இந்த முறை வந்து நான் வரைக்கும் தனியாகவே செய்தேன். என்னுடைய அசிஸ்டண்ட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எந்த தொழில் செய்தாலும் நமக்கு ஃபேமிலி சப்போர்ட் வேணும். அந்த ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெற்றி வரும்போது அதுக்கு பின்னாடி ஒருத்தர் யாராவது இருப்பாங்க. இன்றைக்கி வந்து என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கிறது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் தான். ஏன்னா நான் கிராஃப்ட் அண்ட் பெயிண்டிங் எடுக்கும் போதும் சரி, இப்போ பேக்கிங்கில் இருக்கும் போதும் சரி, அவருடைய ஆதரவு பங்கு வந்து முழுமையாக இருக்கும் எங்களுக்கு. இந்த முறை வந்து 30 கிலோ ஆர்டர் வந்தது. 5 கிலோ வந்து எங்களுடைய வெல்விஷர்ஸ் செய்தேன். போன முறை வந்து கஸ்டமர் கேட்டது வந்து ப்ளெயினாக கேட்டதுனால அவங்களுக்கு நான் ப்ளெயினாக செய்து கொடுத்தேன். இந்த முறை வந்து கஸ்டமர் வந்து எனக்கு மேலே வந்து நட்ஸில் வந்து டெக்கரேஷன் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்காக நான் டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் வேலைப்பாடு அதிகம் தான், கொஞ்சம் டைம் எடுத்து செய்ய வேண்டியது இருந்தது. இருந்தாலும் முடித்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும் போது பார்க்கவே அந்த ப்ளம் கேக்கு இன்னும் அழகாக இருந்தது. அவனில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அதையே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவனில் பேக் பண்ணி முடிச்சுட்டு நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டின்னில் பேக் பண்ணோம். போன முறை வந்து அவங்களே பேக் பண்ணிக்கினாங்க. இந்த முறை வந்து நம்மளே பேக் பண்ணுறதுனால நம்ம வந்து டின்னில் வந்து ஆஃப் ஆஃப் கேஜாக எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தோம். இந்த டின்னு மட்டும் நம்ம போட முடியாதுன்றதுனால இதையும் வந்து நம்ம 2 பேக்கிங்காக வேறு வேறு டிசைனில் வந்து பேக் பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க அதையும் போய் பார்த்துக்குங்க. packing, அப்புறம் அந்த அட்ரஸ் எழுதுறது, அதுக்கப்புறம் கொரியருக்கு அனுப்புறது எல்லாமே வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் எனக்கு செய்தார். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எவ்வளோ ரேட்டுக்கு விற்கிறீங்க, எப்படி சேல் பண்ணணும்னு. அவங்க எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான். நம்ம எந்த தொழில் செய்தாலும் சரி, பொருள் செய்தாலும் சரி, குவாலிட்டி அண்ட் டைமை மெயின்டைன் பண்ணாலே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் நமக்கு வந்து 10 கஸ்டமர் தான் இருக்கான்னு வருத்தப்படக்கூடாது. அந்த 10 வந்து எப்படி 10,000 ஆக்கணுன்றதை தான் பார்க்கணும். அதுக்கு முக்கியமானது quality, hard working and time keeping. இந்த மூணும் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். இந்த வருடம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சியும் கொடுத்துருக்கு. இப்போ நான் வந்து கையில் வச்சுருக்க பாக்ஸ் வந்து எங்களுடைய வெல்விஷர் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு போகுது. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் வேறொரு நிகழ்வோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.